நான் இப்பதான் ஒரு பணக்கார பெண்ணின் வீட்டில் வேலைக்காரனாக வேலைக்கு சேர்ந்தேன். அந்த பெண் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். இளம் வயதுடையவள் மற்றும் தனியாகத்தான் வசித்து வந்தாள். நான் அவளது பங்களாவில் மேல் மாடியில் இருந்த 2 அறைகளில் தங்கியிருந்தேன். ஒரு நாள் இரவு தூங்கும் நேரம் வந்தபோது அவள் என்னிடம் ஒரு கிளாஸ் தண்ணீர் கொண்டு வர சொன்னாள். நான் அவளுக்காக ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து சென்றேன். அவள் கிளாஸை வாங்கி கொண்டு என்னை பார்த்தபடி அறியாமல் என் கையை தன் கைகளால் பிடித்து கொண்டாள். அப்போது அங்கே யாரும் இல்லை. நானும் மேடமும் நாங்கள் இருவரும் மட்டுமே தனியாக இருந்தோம். அதன் பிறகு நடந்தது. என் பெயர் ஆறுமுகம். எனக்கு 36 வயது ஆகிறது. நான் மற்றவர்களின் வீடுகளில் வேலைக்காரனாக வேலை செய்கிறேன். நான் இன்னும் திருமணம் ஆகாதவன். நான் குழந்தையாக இருக்கும் போதே என் பெற்றோர் இறந்து விட்டார்கள். அதனால் என் குழந்தை பருவம் மிகவும் கடினமாக இருந்தது. வீட்டின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அதனால் என்னால் அதிகம் படிக்க முடியவில்லை. எழுத படிக்க தெரிந்து கொள்ள என்னால் முடிந்தவரை படித்து கொண்டேன். இத்தனை வருடங்களாக நான் என் முதலாளியிடம் வேலை செய்து கொண்டிருந்தேன். வீட்டு வேலைகள், தோட்டத்தை பராமரித்தல், சமையல் செய்வது மற்றும் 4 சக்கர வாகனத்தை ஓட்டுவது, இந்த வேலைகள் அனைத்தையும் நான் நேர்மையாக செய்து வந்தேன். ஆனால் ஒரு நாள் என் முதலாளி, ஆறுமுகம், எங்களுக்கு இப்போது வேலைக்கு ஆட்கள் தேவையில்லை, நீ வேறு வேலை பார்த்துக்கொள் என்று கூறினார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு நான் கொஞ்சம் வருத்தமடைந்தேன். ஆனால் வேலையில் எந்த அவமானமும் இல்லை என்று என் மனதில் நினைத்து ஒரு புதிய வேலையை தேட முடிவு செய்தேன். ஒரு நாள் காலை நான் செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தேன். அப்போது என் பார்வை ஒரு விளம்பரத்தில் பட்டது. அதில் வீட்டு வேலைகள் அனைத்திலும் திறமையான நேர்மையான வேலைக்காரன் தேவை என்று எழுதப்பட்டிருந்தது. சமையல், சுத்தம் செய்தல், கார் ஓட்டுதல் போன்றவற்றில் அனுபவம் இருக்க வேண்டும். அந்த விளம்பரத்தை பார்த்ததும் என் மனம் மகிழ்ச்சியில் நிறைந்தது. ஏனென்றால் இந்த வேலைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். இது என் வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். நான் உடனடியாக அந்த முகவரிக்கு செல்ல முடிவு செய்தேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் அதிகாலையில் எழுந்தேன். நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு கொடுக்கப்பட்ட முகவரியை நோக்கி புறப்பட்டேன். கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பெரிய பங்களா தெரிந்தது. அது மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. நான் அங்கேயே திகைத்து நின்றேன். என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய பங்களாவை நான் பார்த்ததே இல்லை. நான் வாசலுக்கு சென்று கதவு மணியை அடித்தேன். 2 முறை கதவை தட்டிய பிறகு கதவு மெதுவாக திறந்தது. என் முன் சுமார் 30 வயதுடைய ஒரு அழகான நேர்த்தியான பெண்மணி நின்றாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். வெண்மையான நிறம், நேர்த்தியான புடவை, நெற்றியில் ஒரு சிறிய பொட்டு மற்றும் முகத்தில் ஒரு லேசான புன்னகை. அவள் என்னை பார்த்து, யார் வேண்டும் என்று கேட்டாள். நான் புன்னகையுடன், நான் உங்கள் செய்தித்தாள் விளம்பரத்தை பார்த்தேன். உங்களுக்கு ஒரு நேர்மையான வேலைக்காரர் தேவை, அதனால் நான் வந்திருக்கிறேன் என்றேன்.
அவள் சில வினாடிகள் என்னை பார்த்தாள். பிறகு உள்ளே வாருங்கள் என்றாள். நான் அவள் பின்னால் உள்ளே சென்றேன். பங்களா உள்ளே இருந்தும் அதே போல் அழகாக இருந்தது. எல்லா இடங்களிலும் சுத்தமாக, லேசான வாசனை மற்றும் ஒரு அமைதியான சூழல் இருந்தது. அவள் என்னை ஹாலில் சோஃபாவில் உட்கார சொன்னாள். தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். நான் தண்ணீரை குடித்துவிட்டு பணிவுடன் உட்கார்ந்தேன். பிறகு அவள் என் முன் அமர்ந்தாள். உன் பெயர் என்ன? எங்கே வசிக்கிறாய்? இதுவரை எங்கேயெல்லாம் வேலை செய்து இருக்கிறாய் என்று கேட்க ஆரம்பித்தாள். நான் அமைதியாக எல்லாவற்றையும் சொன்னேன். என் பெயர் ஆறுமுகம். எனக்கு 36 வயது. என் பெற்றோர்கள் இப்போது இந்த உலகில் இல்லை. நான் சிறுவயதிலிருந்தே மற்றவர்களின் வீடுகளில் வேலை செய்துதான் வளர்ந்தேன். நான் பல வீடுகளில் வேலை செய்திருக்கிறேன். சமையல், சுத்தம் செய்தல், தோட்ட வேலை மற்றும் கார் ஓட்டுவது எனக்கு தெரியும். கார் ஓட்டுவதை கூட என் முந்தைய முதலாளி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார். என் பேச்சை கேட்டதும் அவள் புன்னகைத்தாள். அவளது புன்னகை மிகவும் அழகாக இருந்தது. சில வினாடிகளுக்கு என் கவனம் அங்கேயே நின்றுவிட்டது. அவள், நானும் இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான, எல்லா வேலைகளிலும் திறமையான ஒரு ஆளைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன். சரி, உனக்கு சம்பளம் எவ்வளவு வேண்டும் என்று கேட்டாள். நான் முன்பு இருந்த வீட்டில் 16,000 ரூபாய் கிடைத்தது. அதுவே கிடைத்தால் போதும் என்றேன். ஆனால் எனக்கு தங்குவதற்கான வசதி தேவை. ஏனென்றால் நான் என் முதலாளியின் வீட்டில்தான் தங்கியிருந்தேன். எனக்கு சொந்தமாக வீடு இல்லை. நான் தனியாகத்தான் இருக்கிறேன். இதை கேட்டதும் அவள் முகம் சற்று தீவிரமானது. அவள், பரவாயில்லை, எங்கள் பங்களா மிகவும் பெரியது. மேல் தளத்தில் 2 அறைகள் உள்ளன. அவற்றில் ஒன்றில் நீ தங்கலாம். உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. ஆனால் கவனமாக இரு. காலதாமதத்தை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். எல்லா வேலைகளும் சரியான நேரத்தில் நடக்க வேண்டும் என்று சொன்னாள். நான் தலையசைத்து, சரி, நிச்சயமாக நான் வேலையில் எந்த குறையும் வைக்க மாட்டேன் என்றேன். அவள் லேசாக புன்னகைத்தாள். எங்கள் உரையாடல்கள் முடிந்தது. சூழல் சற்று இலகுவானது. நான் அப்படியானால் நான் எப்போதிலிருந்து வேலைக்கு சேரலாம் என்று கேட்டேன். அவள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை முதல் வரலாம் என்றாள். நான் சரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலை நான் இங்கே வந்து விடுவேன் என்றேன். செல்வதற்கு முன் நான் உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் மேடம் என்று கேட்டேன். மேடம் சில வினாடிகள் மௌனமாக இருந்தாள். அவள் முகத்தில் லேசான சோகம் தெரிந்தது. பிறகு மெதுவாக, இப்போது நான் தனியாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னாள். அவளது பதிலை கேட்டு நான் சற்று ஆச்சரியப்பட்டேன். இவ்வளவு பெரிய பங்களா, இவ்வளவு செல்வம் மற்றும் இந்த மிகப்பெரிய வீட்டில் 30 வயதுடைய ஒரு பெண் தனியாக வசிக்கிறாள். இதை கேட்டதும் என் மனம் குழம்பியது. நான் மேலும் கேட்க விரும்பினேன். ஆனால் என்னையே நான் தடுத்து கொண்டேன். நான் சிரித்து கொண்டே, சரி மேடம், நான் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. நான் ஒருபோதும் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதில்லை என்றேன். அவள் லேசாக புன்னகைத்தாள். நான் அவளிடம் விடை பெற்றேன். பிறகு நான் என் பழைய முதலாளியின் வீட்டிற்கு திரும்பினேன். அடுத்த வாரம் அப்படியே கழிந்தது. நான் என் பழைய வீட்டில் உள்ள வேலைகளை முடித்தேன். முதலாளியிடம் விடை பெற்றேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 7 மணிக்கு என் புதிய வேலையை தொடங்க புறப்பட்டேன்.
அரை மணி நேரத்தில் நான் என் புதிய எஜமானியின் பங்களா முன் வந்து சேர்ந்தேன். கதவு மணியை அடித்தேன். அவளே கதவை திறந்து என்னை வரவேற்றாள். அவள் என்னை உள்ளே அழைத்து சென்று மேல் தளத்தில் 2 அறைகளை காட்டினாள். அந்த அறைகள் மிகவும் அழகாக, சுத்தமாக மற்றும் காற்றோட்டமாக இருந்தன. நான் என் பொருட்களை அந்த அறையில் வைத்துவிட்டு கீழே வந்தேன். நான், மேடம், ஏதாவது வேலை இருக்கிறதா என்று கேட்டேன். அவள் புன்னகையுடன், ஆமாம், முதலில் எங்களுக்காக தேநீர் போட்டுத்தா என்றாள். நான், மேடம், நான் தேநீர் குடிப்பதில்லை, ஆனால் உங்களுக்காக போட முடியும் என்றேன். அவள், சரி, தேநீர் போட்ட பிறகு உணவும் சமைத்துவிடு என்றாள். நான் உடனடியாக சமையலறைக்குள் சென்று தேநீர் போட ஆரம்பித்தேன். நான் வேலையில் மிக கவனமாக இருந்தேன். அவள் சற்று தூரத்தில் இருந்து என்னை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். தேநீர் தயாரானது. நான் 2 கோப்பைகளை தட்டில் வைத்து ஹாலுக்கு சென்றேன். அவள் புன்னகையுடன் கோப்பையை எடுத்துக்கொண்டாள். ஒரு முறை குடித்துவிட்டு, ஆஹா, தேநீர் மிகவும் நன்றாக இருக்கிறது, அசல் ஹோட்டல் தேநீர் போல என்றாள். அவள் முகத்தில் முதல் முறையாக ஒரு உண்மையான புன்னகை வந்தது. அவள் சிரிக்கும் போதும் மிகவும் அழகாக இருந்தாள். நான் எதுவும் சொல்லவில்லை. லேசாக புன்னகைத்துவிட்டு மீண்டும் சமையலறைக்கு சென்று சமைக்க ஆரம்பித்தேன். எனக்கு அனுபவம் இருந்ததால் எல்லா வேலைகளையும் மிகவும் சுத்தமாகவும் விரைவாகவும் செய்தேன். இதற்கிடையில் மேடம் ஹாலில் அமர்ந்து செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளது கவனம் அடிக்கடி என் பக்கம் திரும்பியது. இப்போது நான் அங்கு வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. நான் அவளது எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தேன். காலை தேநீர், சிற்றுண்டி, உணவு, வீட்டை சுத்தம் செய்தல், தோட்டத்தை பராமரித்தல். மேலும் அவளுக்கு எப்போதாவது வெளியே செல்ல வேண்டியிருந்தால் நான் காரை ஓட்டி அழைத்து சென்று மீண்டும் கூட்டி வருவேன். அவள் பெரும்பாலும் வீட்டில்தான் இருப்பாள். ஆனால் அவளது முகத்தில் எப்போதும் ஒருவித தனிமை தெரிந்தது. அவள் ஏதோ உள்ளுக்குள் மறைப்பது போல். அவளது வாழ்க்கையை பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை. நாட்கள் ஒவ்வொன்றாக கடந்து சென்றன. இப்போது ஒரு மாதம் கடந்துவிட்டது. அன்று மேடம் எனக்கு என் முதல் மாத சம்பளத்தை கொடுத்தாள். நான் பணத்தை வாங்கினேன். அவள் லேசான புன்னகையுடன், ஆறுமுகம், நீ வந்த பிறகு இந்த வீட்டில் ஒரு தனிப்பட்ட வெளிச்சம் வந்துள்ளது என்று சொன்னாள். இதற்கு முன் இருந்த வேலைக்காரன் சோம்பேறியாக இருந்தான். சரியான நேரத்தில் வேலை செய்ய மாட்டான். ஆனால் நீ மிகவும் நேர்மையானவன். எல்லா வேலைகளையும் சரியான நேரத்தில் செய்கிறாய். உன் குணம் எனக்கு பிடித்திருக்கிறது என்றாள். அவளுடைய இந்த பாராட்டு சொற்கள் என் மனதை நெகிழ்த்தன. அவளுடைய குரலில் உண்மை இருப்பதாக உணர்ந்தேன். நான் சில வினாடிகள் மௌனமாக இருந்தேன். பிறகு அறியாமலேயே, மேடம், நான் கடந்த ஒரு மாதமாக பார்க்கிறேன், நீங்கள் எப்போதும் சோகமாக இருக்கிறீர்கள், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டேன். சில வினாடிகள் அவள் எதுவும் பேசவில்லை. அவள் கண்களில் லேசான ஈரம் படர்ந்தது. நான் ஒருவேளை ஏதாவது தவறாக பேசிவிட்டேனோ என்று நினைத்தேன். நான் உடனடியாக, மன்னிக்கவும் மேடம், நான் அதிகமாக பேசிவிட்டேன் போல. இனி நான் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எதுவும் கேட்க மாட்டேன் என்றேன். அவள் லேசாக புன்னகைத்து, ஏன் மன்னிப்பு கேட்கிறாய் ஆறுமுகம்? உன் கேள்வியில் எதுவும் தவறில்லை என்றாள். பிறகு அவள் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, எனக்கு திருமணமாகி இப்போது 8 வருடங்கள் ஆகிவிட்டன.
திருமணத்திற்கு பிறகு எங்கள் வாழ்க்கை மிகவும் நன்றாக போய்கொண்டிருந்தது. என் கணவர் என்னை மிகவும் நேசித்தார். எல்லாம் சரியாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் அவருக்கு துபாயில் வேலை கிடைத்தது. அவர் 2 வருடங்களுக்கு தான் போகிறேன் என்று சொன்னார். முதல் வருடம் கடந்தது. பிறகு இரண்டாவது வருடம் அவர் திரும்பி வந்தார். சில நாட்கள் தங்கிவிட்டு மீண்டும் சென்று விட்டார். ஆனால் அதன் பிறகு அவர் இன்று வரை திரும்பி வரவில்லை. அவள் பேசிக்கொண்டே நிறுத்திவிட்டாள். அவளது குரல் நடுங்கியது. ஆரம்பத்தில் அவரிடமிருந்து அழைப்புகளும் குறுஞ்செய்திகளும் வந்தன. பிறகு எல்லாம் நின்றுவிட்டது. நான் காத்திருந்தேன். ஆனால் இப்போது 8 வருடங்கள் ஆகிவிட்டன. அவருடைய ஒரு நண்பர் மூலமாக அவர் அங்கே குடியேறிவிட்டார் என்றும் வேறொரு பெண்ணுடன் வாழ்ந்து வருகிறார் என்றும் தெரிய வந்தது. நான் அவருக்கு போன் செய்தேன். ஆனால் அவர் ஒருபோதும் என் அழைப்பை எடுக்கவில்லை. இப்போது நான் அவர் மீது எந்த நம்பிக்கையும் வைக்கவில்லை. ஆனாலும் என் மனதின் ஒரு மூலையில் இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒருவேளை அவர் ஒரு நாள் திரும்பி வந்து விட மாட்டாரா என்று. ஆனால் அந்த நாள் வருமா இல்லையா என்று யாருக்கு தெரியும்? பேசிக்கொண்டே அவளது குரல் தணிந்தது. அவளது கண்களில் கண்ணீர் மின்னியது. அவள் சொன்னாள், ஆறுமுகம், தனியாக வாழ்வது எளிதானதல்ல. எனக்கு அன்பு தேவைப்பட்டது, ஆதரவு தேவைப்பட்டது. ஆனால் இப்போது இந்த வெற்று வீடும் நினைவுகளும் மட்டும்தான் மிஞ்சியுள்ளன. அந்த நேரத்தில் நான் நினைத்தேன், இந்த வீட்டில் எவ்வளவு செல்வமும் செழிப்பும் அழகும் இருக்கிறதோ அங்கு மனிதநேயத்திற்கும் அன்புக்கும் ஒரு சிறிய இடம் கூட இல்லை. நான், மேடம், நீங்கள் சொல்வது உண்மையிலேயே மனதை தொடும் விஷயம் என்றேன். அவள் சற்று நடுங்கும் குரலில், நான் அவருக்கு பல கடிதங்கள் எழுதினேன் ஆறுமுகம். ஆனால் அவர் ஒருபோதும் பதில் அளிக்கவில்லை. ஒரு முறை கூட இல்லை. நீயே சொல்லு, நான் இப்போது என்ன செய்வது? கவலைப்படாமல் வேறு என்ன செய்வது? இவ்வளவு சொத்து, இவ்வளவு பணம், இந்த பிரம்மாண்டமான பங்களா, ஆனால் இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஒரு மனிதனின் இதயம் வெறுமையாக இருக்கும்போது பணம் எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். ஆனால் அது ஒரு அன்பானவருடன் இருப்பதன் மூலம் கிடைக்கும் நிம்மதியை தர முடியாது. உன்னை பற்றி அக்கறை காட்டுபவர், உன்னிடம் அன்பாக பேசுபவர், உன்னுடன் இருப்பவர், அதை எந்த பணத்தாலும் வாங்க முடியாது. அவளது கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. நான் அவளை பார்த்து கொண்டே, மேடம், நீங்கள் முற்றிலும் சரியாக சொல்கிறீர்கள் என்றேன். அவள் சற்று அமைதியாகி, சரி, என்னை விடு, நீ சொல்லு, உனக்கு திருமணமாகிவிட்டதா இல்லையா என்றாள். நான் லேசாக புன்னகைத்து, மேடம், என் கதை உங்கள் கதையிலிருந்து வேறுபட்டது, ஆனால் அதே அளவு வேதனையானது என்றேன். அவள் கவனமாக என்னை பார்க்க ஆரம்பித்தாள். நான் மெதுவான குரலில் சொல்ல ஆரம்பித்தேன். நான் சிறுவனாக இருந்தபோது என் தாய் தந்தையர் இறந்து விட்டார்கள். அப்போதிருந்து நான் தனியாகத்தான் இருக்கிறேன். எனக்கு யாரும் இல்லை, உறவினர்களும் இல்லை, நான் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. சிறு வயதிலிருந்தே நான் ஒரு முதலாளியின் வீட்டில் இருக்க ஆரம்பித்தேன். அவர்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் என்னை சொந்த மகன் போல வளர்த்தார்கள்.
வயிறு நிரப்ப நான் அவர்கள் வீட்டில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். மெதுவாக வளர்ந்தேன். ஓரளவு படித்தேன். பிறகு அவர்கள் வீட்டிலேயே வேலை செய்ய ஆரம்பித்தேன். அவர்கள் என் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவர்களின் மகன்கள் என்னை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அவர்கள் ஒருவேளை அவர்களின் தந்தை என் பெயரில் சில சொத்துக்களை எழுதி வைத்திருப்பாரோ என்று நினைத்தார்கள். ஆனால் எனக்கு ஒருபோதும் பணத்தின் மீது ஆசை இருந்ததில்லை. எனக்கு தேவைப்பட்டது கொஞ்சம் அன்பு மட்டுமே. சொந்தம் என்ற ஒரு வார்த்தை, என்னை தன்னுடையவன் என்று சொல்லக்கூடிய யாராவது ஒருவர். ஆனால் வாழ்க்கையில் அது ஒருபோதும் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் இன்றும் நான் தனியாக இருக்கிறேன். திருமணம் ஆகவில்லை. என் பேச்சை கேட்டு மேடம் சில வினாடிகள் மௌனமாக இருந்தாள். பிறகு அவள் லேசாக முன்னோக்கி வந்தாள். என் கையை தன் கைகளில் எடுத்து மெதுவாக, ஆறுமுகம், நம் இருவரின் துயரமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. நீயும் தனியாக, நானும் தனியாக. சில சமயங்களில் நமக்குள் ஒரு உறவு உருவாகிவிட்டது போல உணர்கிறேன். நம்பிக்கையின் உறவு என்றாள். அவளுடைய வார்த்தைகளில் கருணையும் ஒரு லேசான அன்பும் இருந்தது. அவள், விடு, கடவுள் எதை விரும்புகிறாரோ அதுதான் நடக்கும் என்றாள். நாங்கள் இருவரும் லேசாக புன்னகைத்தோம். பிறகு அவரவர் வேலையில் ஈடுபட ஆரம்பித்தோம். நாட்கள் மெதுவாக கடந்து சென்றன. இப்போது அவள் சற்று வெளிப்படையாக பேச ஆரம்பித்தாள். என்னுடன் லேசாக பேசினாள். ஆனாலும் அவள் முகத்தில் அந்த தனிமையின் நிழல் எப்போதும் நீடித்திருந்தது. ஒரு நாள் நான் ஹாலில் பெருக்கி துடைத்து கொண்டிருந்தேன். மேடம் வெளியே நடைப்பயிற்சிக்கு சென்றிருந்தாள். அப்போது கதவு மணி அடித்தது. நான் கதவை திறக்க செல்லவிருந்தேன். அதற்குள் அவளே வெளியிலிருந்து கதவை திறந்தாள். ஆனால் ஒருவேளை அவள் கால் வழுக்கி அடுத்த வினாடியே அவள் சமநிலையில் இருந்தாள். நான் பக்கத்தில் தான் இருந்தேன். உடனடியாக ஓடி சென்று அவளை தாங்க முயன்றேன். அவள் கீழே விழுவதற்கு முன்பே நான் என் கைகளால் அவளை பிடித்து கொண்டேன். அவள் என் கைகளில் இருந்தாள். அவள் கண்களில் பயமும் நன்றி உணர்வும் தெரிந்தது. சில வினாடிகள் எங்கள் கண்கள் ஒன்றுக்கொன்று சந்தித்தன. நேரம் நின்றுவிட்டது போல் இருந்தது. பிறகு அவள் சுதாரித்து எழுந்து நின்றாள். நானும் கொஞ்சம் பின் வாங்கினேன். நான் பதற்றத்துடன், மன்னிக்கவும் மேடம், நான் முன்னரே சொல்லியிருக்க வேண்டும் என்றேன். அவள் லேசாக புன்னகைத்து, அட இல்ல ஆறுமுகம், இதில் உன் தவறு என்ன இருக்கிறது? நான் தான் கவனமாக இல்லை என்றாள். அந்த சம்பவத்திற்கு பிறகு அவள் பார்வையில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டது. இப்போது அவள் என்னை பார்க்கும்போது வேறு ஒரு நன்றி உணர்வோடு இருந்தது. அவளது இதயத்தின் ஆழத்தில் ஏதோ ஒரு அன்பு ஏற்பட்டதை போல. நான் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவளுடைய அந்த பார்வைகள் எனக்கு உணர்த்தியது. அது மாலை நேரம். மேடம் தன் அறையில் தூங்க போயிருந்தாள். நானும் தூங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்போது டிவியில் ஒரு படம் ஆரம்பமானது. அதனால் படம் பார்த்த பின்னரே தூங்கலாம் என்று முடிவு செய்தேன். வீடு அமைதியாக இருந்தது. எல்லாம் அமைதி. அப்போது அவள் அறையிலிருந்து ஒரு குரல் கேட்டது. ஆறுமுகம், கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறாயா? நான் உடனே எழுந்தேன். சமையலறைக்கு சென்றேன். ஒரு கிளாஸில் தண்ணீர் நிரப்பி அவள் அறையை நோக்கி நடந்தேன்.
அந்த நேரத்தில் எனக்கு தோன்றியது, இந்த அமைதியான வீட்டில் இப்போது ஏதோ மாறப்போகிறது என்று. நான் தண்ணீர் கிளாஸை நிரப்பி மேடத்தின் அறைக்குள் சென்றேன். மேடம் எழுந்து உட்கார்ந்திருந்தாள். நான் கிளாஸை அவள் கையில் கொடுக்க முயற்சித்த போது அவள் என் கையை தன் கைகளில் எடுத்துக்கொண்டாள். ஆறுமுகம், நான் உன்னை காதலிக்கிறேன். நான் மிகவும் தனியாகிவிட்டேன். எனக்கு ஆதரவு தேவை. அந்த ஆதரவை நீ கொடுக்கிறாய். யாராவது என்னை உண்மையாக நேசிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மனதளவில் என்னை அன்பு செய்ய வேண்டும், ஒரு கணவரை போல. அவள் சிறிது நேரம் நிறுத்தி, நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டாள். என் கண்கள் கலங்கின. நான், மேடம், நான் உங்கள் வேலைக்காரன், நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள் என்றேன். அவள், எனக்கு ஒரு பணக்கார மனிதன் தேவையில்லை. ஆனால் தன் எஜமானியை பற்றி அக்கறை கொள்ளும், அவளை புரிந்து கொள்ளும் ஒரு உண்மையான நேர்மையான மனிதனே உண்மையான மனிதன். ஆறுமுகம், நீ வந்த பிறகு என் வாழ்க்கையில் மீண்டும் வெளிச்சம் வந்துள்ளது. நான் மீண்டும் வாழ ஆரம்பித்திருக்கிறேன். அவளது இந்த வார்த்தைகள் என் மனதை தொட்டது. சில வினாடிகள் நான் மௌனமாக இருந்தேன். என் கண் முன்னே அவளது சோகமான முகம், அவளது தனிமை மற்றும் அவள் கண்களில் பெருகிய கண்ணீர். நான் மெதுவான குரலில், ஆ மேடம், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னேன். அவள் புன்னகைத்து என் கையை பிடித்தாள். அந்த நேரத்தில் அவள் முகத்தில் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பியிருந்தது. அவள் என்னை காதல் நிறைந்த கண்களால் பார்த்தாள். அந்த நொடியில் எங்கள் கண்கள் மட்டும் பேசின, வார்த்தைகள் இல்லை. எங்களுக்குள் உண்மையான அன்பு மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. அந்த இரவுக்கு பிறகு எங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. இப்போது நானும் மேடமும் கணவன் மனைவியாக வாழ்கிறோம். எங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. அவளுக்கு தேவைப்பட்ட அன்பு, சொந்தம், கவனிப்பு மற்றும் பாசத்தின் ஆதரவு ஆகிய அனைத்தையும் நான் கொடுக்கிறேன். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மனதார நேசிக்கிறோம். ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறோம். இப்போது எங்கள் வீடு மலர்கள் நிறைந்த தோட்டத்தைப் போல மகிழ்ச்சியால் மணக்கிறது. நண்பர்களே, அன்பு ஒருபோதும் பணம் அல்லது பதவியால் கிடைப்பதில்லை. அது மனதிலிருந்து கிடைக்கிறது. பணக்காரராக இருப்பது முக்கியமல்ல, ஒருவருடைய உண்மையான சொந்தமாக இருப்பது முக்கியம். மேடம் பணக்காரியாக இருந்தாள், ஆனால் தனியாக இருந்தாள். நான் ஏழையாக இருந்தேன், ஆனால் என்னிடம் உண்மையும் அன்பும் இருந்தது. வாழ்க்கையில் உறவை பேண வேண்டுமானால் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வையுங்கள், சுயநலமல்ல. ஏனென்றால் இறுதியில் வீடு பெரியதாக இருந்தாலும் இதயம் காலியாக இருந்தால் எல்லாம் வீண். ஆனால் இதயம் அன்பால் நிறைந்திருந்தால் சிறிய வீடும் சொர்க்கம் போல் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த கதையை லைக் செய்யவும் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.